வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் பணம் கனவில் வந்தால் என்ன பலன்? ஒரு சில பேர் கனவுல அடிக்கடி அடிக்கடி காசு, காயின், தங்க கட்டி, பணம் இது மாதிரி கனவுல வந்துட்டே இருக்கும். அதோட அர்த்தம் என்னன்னு புரியாமல் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குங்க. பணம் தொடர்பான கனவுகள் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வரது கிடையாது. ஆனால் அந்த மாதிரி கனவுகள் வருதுன்றப்ப அது ஒரு நல்ல அறிகுறிங்க. அதே சமயம் பணம் தொடர்பான கனவுகள் அடிக்கடி வந்தால் அது சில முக்கியமான காரணங்களுக்காக உங்களுக்கு வருது அப்படின்றதுக்கான கனவு சாஸ்திரம் சொல்லுதுங்க. பணம் கனவில் வந்தால் எந்த மாதிரி பலன் அப்படின்றது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணட்டுமா? ரொம்ப கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பணம் கனவில் வர்றது வந்து ரொம்ப மிகவும் முக்கியம், நல்ல விஷயமா கருதப்படுதுங்க. பணம் கிடைப்பது போலவோ அல்ல பணத்தை இழக்கிறது போலவோ அந்த கனவு வந்தால், பணத்தை எண்ணுவது போலவோ, இது மாதிரி கனவுகள் ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கும் இல்லையா? ஜோதிட ரீதியாக அதுக்கு நிறைய பலன்கள் இருக்கும். பணம் பற்றி கனவில் வந்தாவே பிரபஞ்ச சக்தி உங்ககிட்ட எதுவும் சொல்ல போகுது, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறிங்க. முதல் விஷயம் வந்து பணத்தை வந்து நீங்கள் தொலைச்சிட்டு நீங்கள் தேடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தோட அறிகுறிங்க. ஜோதிட சாஸ்திரப்படி இது போன்ற கனவுகள் வந்து செல்வம் மற்றும் ஞானத்திற்குரிய கிரகமான குரு பகவான் தொடர்புடையது. இது போல கனவு வந்துன்னா நீங்கள் விரைவில் எதிர்பாராத பண வரவு பெற போறீங்க. சம்பள உயர்வு, லாபகரமான ஒப்பந்தமாக இருக்கலாம், திடீர்னு லாட்ரி அடிக்கலாம், திடீர்னு உங்க கொடுக்காதவங்க ஏமாத்துற பணம் கொடுக்கணும், யாராவது டக்குன்னு பணம் கொடுக்கலாம், ரொம்ப நாளாக விலை போகாது இருக்க நிலம் வீடு எதனா விலை போகலாம், ஏதாவது ஒன்று டக்குன்னு உங்களுக்கு வந்து பணம் வந்து உங்கள் கையில் கிடைக்குங்க. அது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அதே மாதிரி பணம் வந்து கையில் இருந்துச்சு, அது நீங்கள் இழந்துடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா இது நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது நீங்கள் பணத்தை வச்சுட்டு டக்குன்னு தொலைச்சிட்டீங்க, காணாம போயிடுச்சு வீட்டில், அது மாதிரி கனவுகள் வந்துச்சுன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரப்போகுது. சனி பகவான் ரொம்ப ஆதிக்கம் செலுத்த போகிறாரு, கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகள், வீண் செலவுகள், பிரச்சனையால் போராட்டம், தேவையற்ற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதனால இந்த பொருளாதார கனவுகள் இந்த மாதிரி தொலைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பணத்தை வந்து டக்கு டக்குன்னு கையில் வச்சு சரி சரின்னு எண்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை வந்து கையாளணும் அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. நீங்கள் செலவு பண்ணுறப்ப பார்த்து பார்த்து செலவு பண்ணணும், பார்த்து பார்த்து இருக்கணுன்றதுக்கான ஒரு அறிகுறி, சரிங்களா? பணம் யார்கிட்டயாச்சும் வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அது ரொம்ப ரொம்ப செல்வ கடாட்சமாக செல்வ வளம் அதிகரிக்க போகுது. இது சுக்கிர பகவானுக்கு தொடர்புடையாத கனவுங்க. இந்த மாதிரி கனவு வந்தவங்க வந்து ஆடம்பர செலவு பண்ணுவாங்க, நிறைய நிதி சேர்த்து வைப்பாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பணம் தொடர்ந்து அவங்ககிட்ட குறையாம வந்துட்டே இருக்கும், சரிங்களா? திடீர்னு வீட்டில் பணம் திருடு போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, இல்லை அது மாதிரி கனவு வந்து அது நல்லது கிடையவே கிடையாது. வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. டக்குன்னு ஒரு இடத்துல பயங்கரமான புதையல் கிடைக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்றப்போ தங்க நாணயங்கள், புதையலோ இந்த மாதிரிலாம் நீங்கள் நோண்டி எடுக்கிற மாதிரியோ உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல கனவு, சரிங்களா? உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். பணம் வந்து எரியிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது வந்து எச்சரிக்கையான ஒரு கனவு. பணம் எரியறதோ, பணம் கிழியறதோ, பணம் தொலைந்து போகிறது, இதெல்லாம் ஒரு தீவிரமான எச்சரிக்கை. இது கடந்த கால கருமா, பற்று இல்லாத தன்மையை குறிக்கும். இது வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இல்லாமல் இருக்கீங்க, ஒரு மாதிரி விரக்தியாக இருக்கீங்க, அது எல்லாமே சரியாக போகணும், அது எல்லாத்தையும் க்யூர் பண்ணி உங்கள் மனசை வந்து ஒரு நார்மலான நிலைக்கு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற கனவு. ஸோ பணம் சம்மந்தப்பட்ட கனவு வந்தாலே நல்ல கனவு தான். ஸோ அதனால் நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட கனவு எல்லாருக்குமே இந்த கனவு வரல, எல்லாருக்கும் இந்த கனவு வராது. நிறைய பொருளாதார விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, பணம் தொடர்பான விஷயங்கள் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கவங்க, அந்த மாதிரி கனவுகள் வந்து நிறைய பேருக்கு இது வரும். சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பணம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான வாழ்க்கையில் நிறைய நிறைய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்குது. பணன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. உங்களுடைய பணம், உங்களுடைய கனவுல பணம் கிடைக்கிறது, ஆனால் எங்கிருந்து கிடைக்கிறதுன்றது தெரியாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. டக்குன்னு ஒரு பஞ்சை ஒரு டக்குன்னு போய் ஒரு திறக்குறீங்க, ஒரு மூட்டையில் பணம் இருக்குன்றப்ப அது அதிர்ஷ்டம். சரிங்களா? தெருவில் பணத்தை நீங்கள் தூக்கி எறிகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னப்போ நண்பர்களால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். சரி, நோட்டு பணக்கட்டுகள் நீங்கள் அடுக்கி வைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நிறைய வருவாய் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். பணக்கட்டுகளை துண்டு துண்டாக கிழிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா துரதிர்ஷ்டமான ஒரு கனவு. அதே மாதிரி கிழக்கிற கீழே ஒரு பணம் ஒரு 5 ரூபா நோட்டு 10 ரூபா நோட்டு கீழே விழுந்து போயிருக்கு, அதை நீங்கள் கையை கொண்டு எடுக்கிறீங்கன்றப்போ அது நல்ல ஒரு அறிகுறி. ஸோ பணம் வந்து கிடைக்குது அப்படின்றப்ப நல்ல அறிகுறி, பணம் உங்களை விட்டு போகுதுன்றப்ப அது ஒரு கெட்ட அறிகுறி. ஒரு ஒரு கலனுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போ சொன்ன விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பணத்தால் உங்களுக்கு என்ன மாதிரி கனவு வந்துச்சோ அதை பொறுத்து உங்களுக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கனவு மூலயமா உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கனவு வந்துருச்சுன்னா கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள், அதற்கான தெளிவு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.